நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெற்றிவேலனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். குளிர்காலத்தில் போர்வை வேணும்னு கேட்போம். காரணம், குளிர் தாங்க முடியாது. வெயில் காலத்தில் வியர்வை அதிகம். இந்த வியர்வை குளிர் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே போவது நமது தோலை தாண்டி தான். அதனால் தோல் சரும பராமரிப்பு பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வெயில் காலத்தில் நமக்கொரு போர்வை போல அமைந்து வெளிப்புற இயற்கை சூழல்ல இருக்கும் மாசுக்களிலிருந்து பாதுகாப்பு தரும் மிகப்பெரிய உறுப்பு சருமம். வெயில், மழை, குளிர் போன்ற பருவ மாற்றங்களால் ஏற்படும் தோல் பாதிப்புகளை அந்தந்த காலத்தில் கிடைக்கும் உணவுகளை உட்கொள்வதன் மூலம், சரிவிகித உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் சருமத்தின் மிருதுத்தன்மை, பளபளப்பை பாதுகாத்துக்கலாம். இதில் குடிக்கும் தண்ணி முக்கிய பங்காற்றுது. தினமும் 3 லிட்டர் வரை நல்ல சுத்தமான தண்ணியை தாகம் எடுக்கும் போதெல்லாம் குடிச்சிடணும். வெற்றிவேலனையா, நீங்கள் தோப்பு வச்சுருக்கீங்க, தினமும் ஒரு இளநீர் குடிச்சிருவீங்க. இருக்கிறவங்க தானே அள்ளி முடிய முடியும். அது ஒரு பக்கம். காசு இருந்தால் ஒரு இளநீ 40 ரூபா கூட கொடுத்து குடிக்கலாம். விவசாயிகிட்ட 15 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்கி இந்த விலைக்கு விற்கிறாங்க. நாமளும் வேற வழி இல்லைன்னா வாங்கி குடிக்கிறோம். வெயிலால் ஏற்படும் நீர் இழப்பால் சருமத்தில் வறட்சி உண்டாகும். இதை போக்க சிட்ரிக் ஆசிட் அதிகமுள்ள எலுமிச்சை, திராட்சை போன்றவற்றையும் அந்தந்த பருவங்களில் கிடைக்கிற பழங்களையும் அவற்றின் சாற்றையும், அதாவது ஜூஸையும் அடிக்கடி குடிக்கணும். பழச்சாறு குடிக்கிறத விட பழத்தை சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இந்த பழச்சாறு வடிகட்டினது, பிழிஞ்சது. பழம்னா நார்ச்சத்து இன்னும் அதோட சேர்ந்தது எல்லாம் நமக்கு கிடைச்சி தெம்பு அதிகமாகும். உடம்புலையும் மனதுலையும் தெம்பு அதிகமாக இருந்தால் உடம்புக்கு 50% வியாதிகள் வராது. வெயில் மற்றும் வியர்வை காரணமாக திறந்திருக்கும் சரும துவாரங்களில் அழுக்குகள் சேரும். இந்த அழுக்குகள் சரும துவாரங்களில் அடைப்பட்டு உள்ளிருக்கும் எண்ணெய் பசையோட சேர்ந்து பருக்களாக மாறும். இதை தவிர்க்க தினமும் 2 வேளை குளிக்கணும். 4 முறை முகம், கை கால் கழுவணும். சின்ன குழந்தைகளுக்கு வெயில் காரணமாக வேனல் கட்டிகள்ங்கிற சின்ன சின்ன கொப்பளங்கள் உண்டாகும். இதுக்கு வேப்பலை ஓர் அருமையான மருந்து. கொழுந்து வேப்பிலைகளை கொதிக்கும் தண்ணியில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அவற்றை அரைச்சி கொப்பளங்கள் மேலே தடவலாம். அந்த தண்ணியில் கூட குளிக்கலாம்.
வாரத்தில் 2-3 நாட்களாவது பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிடணும். சுத்தமான ஆலிவ் எண்ணெயை சருமத்து மேலே தடவுனா பளபளப்பு கிடைக்கும். வெற்றிவேலன் ஐயா, நமது உடம்பு நமது சருமத்தை இயற்கையான முறையில் பாதுகாக்கிறது நல்லது. செயற்கை சமாச்சாரங்களை தவிர்க்கணும். இரவில் படுக்கிறதுக்கு முன்னால் பால் குடிக்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். பங்குனி மாதத்திலேயே வெயில் இந்த போடு போடுது. இன்னும் சித்திரை இருக்குது, அதில் கத்திரி வேற இருக்குது. இடையில ஏதாவது ஒரு கோடை மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். மழையே மழையே வா வான்னு பெரியவங்க நீங்கள் கவிதை பாடி அந்த இயற்கை அன்னைய மனம் இழகச் செய்யுங்க. பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரின்னு அந்த இயற்கை அன்னைக்கு தெரியும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.